இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 18 அதனுடைய 43வது வசனம், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, மிகுந்த மன வருத்தத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். உங்கள் இருதயமே சோர்ந்து போய் அங்கலாய்ப்பு உடையவர்களாய் நீங்கள் இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலே ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது? ஏன் எனக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள்? நித்தம் நித்தம் என்னோடு போர் செய்து என்னை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள், என்னை சஞ்சலப்படுத்துகிறார்கள், என்னோடு வாதாடி கொண்டிருக்கிறார்கள், என்னை அழ வைக்கிறார்கள், காரணமில்லாமல் என்னை பகைக்கிறார்களே, எனக்கு விரோதமாய் கை நீட்டி பேசுகிறார்களே, நான் என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி போயிருக்கிறீங்களா? எதை குறித்தும் நீங்க பயப்படாதீங்க. திடீரென ஒரு நாள் நீங்கள் எதிர்பாராத அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். எந்த மனிதன் உங்களோடு கூட வாதாடி கொண்டிருக்கிறானோ, எந்த மனிதன் உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கிறானோ, எந்த மனிதன் உங்களோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறானோ, அதே மனிதனுக்கு முன்பாக உங்களை ஆண்டவர் உயர்த்தி வைக்க போகிறார். உங்களுடைய தலையை நிமிர்ந்து நிற்கும்படி செய்ய போகிறார். உங்களுடைய அழுகையை மாற்றி, உங்களுடைய சஞ்சலத்தை மாற்றி உங்களுக்கு களிப்பை ஆண்டவர் தரப்போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் தான் அழுது கொண்டிருக்கிறீங்க, நீங்க தான் உடைஞ்சு போய் இருக்கிறீங்க, நீங்க தான் கலங்கி போய் இருக்கிறீங்க, நீங்க தான் யுத்தம் பண்ணுகிற மனிதரை பார்த்து நீங்கள் இன்றைக்கு என்ன நடக்க போகுதோ என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். உங்களுக்கு அற்புதம் நடக்க போவது நிச்சயம். நிச்சயமாய் கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்கள் பக்கமாய் நின்று, உங்களுக்கு அருகாமையிலே நின்று உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. விரோதியை பார்த்து பயப்படாதீங்க, வாதாடுகிற மனுஷனை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தரை நம்பி இருங்க, கர்த்தரை சார்ந்து இருங்க. உங்க ஜெபத்தை நிறுத்தி கொள்ளாதீங்க, வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே, விரோதிகளுக்கு எதிராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தகப்பன், எத்தனை விரோதிகள் எழும்பி இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக தலையை உயர்த்துகிற தகப்பன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அற்புதங்களை காண செய்யும், உயர்த்தும், கண்ணீரை மாற்றும், ஒரு களிப்பு உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.